வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். மகர ராசியில் புதன் பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, வாழ்க்கையில் உயர்வு, மகிழ்ச்சி பெறும் ராசிகள். மகர ராசிக்கு சூரியன் பெயர்ச்சியாகி தை மாதம் பிறந்திருக்கின்ற வேளையில் இருபத்தி நான்காம் தேதி புதன் பகவானும் மகரத்தில் நுழைய உள்ளார். இங்கு சூரியன் புதனின் சேர்க்கையால் புதாதித்ய யோகம் உருவாகப் போகிறது. செல்வம், மகிழ்ச்சி, மரியாதை தரவல்ல இந்த யோகத்தால் மேஷம், துலாம் உள்ளிட்ட ஐந்து ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்கப் போகிறது. மேஷ ராசி. மேஷ ராசிக்கு புதனின் பெயர்ச்சி மற்றும் அங்கு உருவாகக்கூடிய புதாதித்ய யோகத்தால் உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் வெற்றியை பெறலாம். வியாபாரம் தொடர்பாக முன்னேற்றம் ஏற்படும். எந்த வேலை அல்லது முடிவெடுத்தாலும் வெற்றி, பாராட்டு கிடைக்கும். இந்த காலத்தில் உங்களுக்கு அரசாங்கத்தின் சலுகை, முழு ஆதரவு கிடைக்கும். அரசியலில் பதவி கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பு, தேர்வு விஷயத்தில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளவும். பெற்றோரின் உடல் நலனில் கவனம் தேவை. ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு புதனின் பெயர்ச்சி காரணமாக ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்பு, வேலை கிடைக்கும். வேலை தொடர்பாக வெளியூர், வெளிநாடு செல்ல சாதக பலன் கிடைக்கும். குடியுரிமைக்கான முயற்சிகள் சாதக பலன் தரும். மாணவர்களுக்கு படிப்பு, போட்டிகளில் எதிர்பார்த்த சிறப்பான பலன்கள் கிடைக்கும். பிள்ளைகள் தொடர்பான பொறுப்புகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பிறக்கும் வாய்ப்புகளும் உள்ளன. கன்னி ராசி. கன்னி ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உருவாகும் புதாதித்ய யோகத்தால் சிறப்பான வெற்றிகள் கிடைக்கும். பெரிய வேலைகளை சிறப்பாகச் செய்து முடிப்பீர்கள். புதிய ஒப்பந்தங்கள், தொழில் தொடங்குதல் போன்ற விஷயங்கள் சாதகமாக அமையும். காதல் விஷயங்களில் இணக்கமான சூழல் இருக்கும். காதல் திருமணத்திற்கு செல்லும். வேலை, விளையாட்டில் வெற்றி கிடைக்கும். மூத்த குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும்.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு புதன் பெயர்ச்சி நன்மைகள் தரும். சொத்து தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வீடு, வாகனம் வாங்கும் முயற்சிகளில் சாதக பலன்கள் கிடைக்கும். பழைய நண்பர்கள், உறவினர்களை சந்திக்கும் வாய்ப்பும் அவர்களிடமிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். அரசு துறையில் நிலுவையில் உள்ள வேலைகள் நிறைவேறும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். பெற்றோரின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். முயற்சிக்கேற்ற எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். தனுசு ராசி. தனுசு ராசிக்கு புதன் பெயர்ச்சியால் எதிர்பாராத பல நிதி நன்மைகளை பெறலாம். வருமானம் அதிகரிப்பதால் பல நாட்களாக தொடர்ந்த கடனை அடைத்து நிம்மதி அடைவீர்கள். திடீர் பண ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வீடு, நிலம் அல்லது சொத்து தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். உங்களின் பேச்சாற்றல், கடின உழைப்பால் சாதகமற்ற சூழலை கூட எளிதாக சமாளித்து வெற்றி பெற உதவும். மாணவர்களுக்கு போட்டிகளில் வெற்றிக்கான நம்பிக்கை உண்டாகும்.